நிறைய பேர் சேலமில் ஃபார்ம்லாண்ட் கேட்டிருந்தீங்க. ஒரு அருமையான ஏரியாவில் வந்திருக்கு. இந்த பக்கம் பாருங்கள், கணேஷ் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், இங்கே பாருங்கள் முருகேசன் பாலிடெக்னிக், இந்த பக்கம் லேடிஸ் காலேஜ் வந்திருக்கு. அதே மாதிரி இங்கே கிட்டத்தட்ட ஒரு பத்து ஏக்கராவுக்கு பக்கமாக ஃப்ளாட் ரெடி ஆகிட்டு இருக்கு. அங்கே ஏற்கனவே ஃப்ளாட் போட்டு கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு தான் வந்து பேலன்ஸே இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா per square feet போயிட்டு இருக்கு. இங்கே வெறும் சென்ட் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ரெண்டு ஏக்கரா பதினேழு சென்ட் பக்காவாக பட்டாவோட ரெடியாக இருக்குது. பயன்பாட்டில் ரெண்டு ஏக்கரா இருக்குது. மொத்தம் நாலு ஏக்கரா பதினேழு சென்ட் கையில் இருக்குது. நீங்கள் வெறும் ரெண்டு ஏக்கரா பதினேழு சென்ட்டுக்கு நீங்கள் வந்து பே பண்ணால் போதும். இங்கே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. எல்லாமே இரும்பு ஃபென்சிங் போட்டு நீட்டாக நிறைய வச்சிருக்காங்க. நீங்கள் காலேஜ் கட்டுறீங்க இல்லை ஃபார்ம்லாம் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி டிவிஷன். நீங்கள் மாஞ்செடி வைக்கிறீங்க, தேக்கு செடி வைக்கிறீங்க, இல்லை சந்தன மரம் வைக்கிறீங்க, இல்லை தேக்கு மரத்துலேயே வெரைட்டியில் நிறையா வந்துருச்சு பார்த்தீங்களா. அப்போல்லாம் கோடிக்கணக்கில் அதில் வந்து வருமானம் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னாலும் ஓகே. இல்லை சார் நீங்கள் வியாபாரியாக இருக்கீங்க, நான் ஒட்டுக்கா வாங்கிக்கிறேன், நான் வாங்கி ஒரு ஃபார்ம் லேண்டாக ஒரு முப்பது முப்பது சென்ட்டாக நான் விற்றுக்கிறேன், இருபத்தஞ்சு சென்ட்டாக விற்றுக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். கீழே காண்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். மேட்டுப்பட்டியில் இந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், பைபாஸ் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது மீட்டர் தான் இங்கேருந்து பைபாஸ்க்கு. அது வண்டி எல்லாமே போயிட்டு இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு ஒரு பீக்கான ஏரியாவில் இதுக்கு மேலே நீங்கள் இந்த ரேட்டில் எங்கே போனாலும் வாங்க முடியாது. ஒரு ஐம்பது மீட்டரில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்கொயர் ஃபீட் போயிட்டு இருக்கு. இங்கே முந்நூறு சில்லறைக்கு தான் போயிட்டு இருக்கு. இதுவுமே நீங்கள் நேரில் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கும் போது நம்ம உட்காந்து பேசிக்கலாம். கீழே கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வந்து கால் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.